சிவப்பு அட்டைதாரர்கள் குடும்ப தலைவிக்கு 2500 ரூபா கொடுக்கப்படும்ட்டு பட்ஜெட்டில் அறிவிச்சிருந்தேன். அது சட்டமன்ற உறுப்பினர் வந்து மஞ்சள் அட்டையை சார்ந்த குடும்பம் சார்ந்தவங்களுக்கும் 1000 ரூபா கொடுக்கணும் நீங்கள் அப்படின்னாங்க. எப்படி நம்ம அரிசி சிவப்பு அட்டைதாரர்களுக்கு 20 கிலோவும் மஞ்சள் 10 கிலோவும், அது மாதிரி மஞ்சள் அட்டை சார்ந்த வைத்திருக்கின்ற குடும்பத் தலைவருக்கு 1000 ரூபா வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருக்கோம். நிச்சயமாக கொடுக்கப்படும்.
எத்தனை குடும்ப எத்தனை குடும்ப அட்டைகள்?
சுமார் 70,000 பேருக்கு வரும்னு நினைக்கிறேன் கொடுக்குறாங்க.
அரிசி வீடு தேடி கொடுக்கணும். அது ஒரு
அதாவது ரேஷன் கடை தற்சமயம் இல்லாத இடத்துல அரிசி அங்கே வீடுகளுக்கே சென்று கொடுக்கப்படும்.
இந்த 2500 ரூபா சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் சொல்றாங்க.
கொடுக்குறோம்.
கொடுக்க முடியாது. 2500 ரூபா கொடுக்க முடியாது.
நிச்சயமாக கொடுப்போம். நாங்கள் சொன்னதான் செய்துட்டு வர அரசு தான். அப்புறம்
தேர்தல் இதெல்லாம் தேர்தலுக்கான அறிவிப்புகள் தான்.
நான் சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கேன்ல, எல்லா அரசியல் கட்சியும் தேர்தல் வரும்போது தேர்தலுக்கு சொல்லுவாங்க. அது எதிர்கட்சி சார்ந்த மகிழ்ச்சியாக இருக்காங்க, ஆளுங்கட்சி சார்ந்த மகிழ்ச்சியாக இருக்காங்க.